வணக்கம். இன்னைக்கு நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் அமாவாசை பூஜை மிக சிறப்பான முறையில் நடந்திருக்கு. ஆஷாட நவராத்திரிக்கு முதல் நாளே இந்த வீட்டினுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய பிள்ளையார் வீடு தான் இது. எங்களெல்லாம் வாழறதுக்கு கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காரு பிள்ளையார் அப்படிங்கிறது தான் என்னுடைய எங்களுடைய குடும்பத்தார் அத்தனை பேருடைய எண்ணமாக இருக்குது. ஸோ பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வம் திருப்பதி பாலாஜி, அலமேலுமங்கா தாயார் வழிபாடு, என்னுடைய இஷ்ட தெய்வம் அன்னை மீனாட்சியினுடைய வழிபாடு, இதெல்லாம் அழகாக வந்து நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் நடந்திருக்கு. பாவனையாக அப்படியே தீபாராதனை எடுத்துக்கோங்க. சாம்பிராணி ஊதுபத்தி கமகமன்னு இருக்குது. இன்னைக்கான அமாவாசை பிரசாதம் வந்து பெரிய லஞ்ச் இல்லை, வடை பாயசம் பண்ணுறதுல வடை மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எலுமிச்சைப்பழ சாதமும் தயிர் சாதமும் நைவேத்தியம். இங்கே பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு அழகாக ஏற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கமும் அழகாக குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பிள்ளையாரை இன்னைக்கு சூப்பரான சுரூபத்தில் பார்க்க போகிறீங்க. பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். சிவலிங்கம், அது முன்னாடி பிள்ளையார் எப்படி இருக்கார், கட்டுமஸ்தா. அவருக்கு தொப்பையெல்லாம் இல்லை, கட்டுமஸ்தா சிக்ஸ் சிக்ஸ் பேக்கில் இருக்க மாதிரி சிவபெருமானுடைய தோற்றத்தில் புளியாடையெல்லாம் புளித்தோல்லாம் உடுத்திட்டு இருக்கிற மாதிரி இருப்பார். பிள்ளையாருடைய முகம் மட்டும், ஆனால் திருமேனி பார்த்தா சிவபெருமான் நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டைலில் இருப்பார். சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்துக்கு முன்னாடி அப்பாவுடைய அந்த திருக்கோலத்திலேயே மகன் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. தாமரை, வெள்ளை தாமரை மலர் சாத்தியிருக்கேன். அவருக்கு சூப்பராக மஞ்சளும் சிவப்பும் கலந்த ரோஸில் மாலை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இங்கே நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய விளக்கு எல்லா பெரும் திருவிழாக்கள்லேயும் இந்த உற்சவம் மாதிரி நடக்கக்கூடிய நான்கு நவராத்திரியிலையும், அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான திருவிழாக்கள் எல்லாத்துலேயுமே நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துடைய விளக்கு ஏற்றுவது ஒரு வழக்கமாக இருக்குது. பிள்ளையாரும் மகாலட்சுமியும் சேர்ந்த சுரூபம். முல்லைப்பூ நான் என் கையால் கட்டி போட்டிருக்கேன். அப்புறம் நிறைய வெண்தாமரை மலர் இதழ்கள் வந்து அர்ச்சனை செய்யப்பட்டிருக்கு. இங்கே யார் இருப்பா?
கையை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? மகாராணி மதுரைக்கரசி மீனாட்சி Ambal. நல்லா அப்படியே சந்தோஷமாக எனக்கு தெரியும் அவங்களுடைய ஃபேஸை பார்க்கும்போதே எனக்கு வந்து அவங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க, என்ன ஏதுன்னு நமக்கு புரிபடும். தாழம்பூ அவங்களுடைய தலையில் பின்னலில் தாழம்பூ சூட்டியிருக்கேன். தாழம்பூடைய மேல் பகுதி நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். இப்போது அந்த பூவை எடுத்து Ambal க்கு தலையில் சூட்டியிருக்கேன். நல்ல ஒரு ஹாப்பினஸோட ஃபேஸில் அந்த மகிழ்ச்சி, புன்முறுவல் இதெல்லாம் தெரிய நம்மக்கிட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது நமக்கே பார்க்கும்போது தெரியும். அப்படி மதுரைக்கரசி மீனாட்சிக்கும் வெண்தாமரை மலர் சூட்டி அழகு பார்த்துருக்கேன். இப்போது பெருமாளும் தாயாரும் நமக்கு திவ்ய தரிசனம் கொடுக்குறாங்க. திருப்பதி பாலாஜியும் அலமேலு மங்கா தாயாரும் தான் எங்களுடைய குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு பண்ணியிருக்கேன். ஸோ பெருமாளை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆஷாட நவராத்திரி திருவிழா மிக சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை வச்சு தாயார்கிட்டையும் எல்லாருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணுன்ற பிரார்த்தனையும் முன் வச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் வெண்தாமரை மலர் வெள்ளையும் சிவப்பும் கலந்த ரோஸில் மாலை போட்டிருக்கேன். மீனாட்சிக்கு மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாலை. இதுதான் இன்றைக்கி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய அமைப்பு. ஸோ இந்த வீட்டினுடைய தெய்வம்னு பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படின்னு எல்லாமே இன்றைக்கி மிக சிறப்பாக நடந்திருக்கு. ஆஷாட நவராத்திரிங்கிறது Varahi அம்மனுக்கு மிக மிக உகந்த Navaratri. லலிதாம்பிகையினுடைய சேனாதிபதி படைத்தளபதி தான் Varahiamman. அவங்களுடைய வழிபாடு நம்ம பண்ணுறதுனால இந்த நவராத்திரியினுடைய பலனாக நமக்கு கிடைக்கிறதெல்லாம் தைரியம், தன்னம்பிக்கை, என்ன காரியம் எடுத்தாலுமே அதில் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஒரு Ambal தான் Varahiamman. அவங்களுடைய வழிபாடு மிக சிறப்பாக ஒரு உற்சவம் மாதிரி ஒன்பது நாட்களும் மிக சிறப்பான முறையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னோட வயசில் மூத்தவங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட இளையவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Nandhini's vibes பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பலவிதமான ஆசைகள் வருது. நாங்களும் இந்த பூஜையை பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் வருது. நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே எவ்வளவு எளிமையாக பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம், பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். அவங்க அவங்களுடைய மன விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் பூஜைகள் பண்ணலாம். நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்கிறதோ, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறதோ, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூக்களை வாங்கி Ambal க்கு பாதத்தில் சேர்க்கறது, அவங்களுக்கு மாலை கட்டி போடுறது. இல்லை நம்ம வீட்டில் இந்த பூஜைகள் பண்ண முடியலன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் Varahiamman இருந்தாங்கன்னா அந்த கோயிலில் நம்மளால் முடிஞ்ச பூக்களை கொண்டு போய் அங்கே கட்டி கொண்டு போய் கொடுக்கலாம், பிரசாதம் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா மனசுக்குள்ள Varahi அம்மனுடைய போற்றிய ஸ்லோகமாக தினந்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்களுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம் அப்படிங்கிறது வச்சு கொடுக்கலாம். Navaratri யில் நமக்கு ஆன்ம பலம் அதிகரிக்கிறதையும் தேக பலம் அதிகரிக்கிறதையும் நம்ம உணர முடியும். ஸோ யாருமே வந்து இந்த பூஜை வந்து இது வரைக்கும் எங்களுக்கு பழக்கம் இல்லை, அதனால் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு நினச்சா ஸ்லோகங்கள் சொல்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் எதுவுமே கிடையாது. கலச வழிபாடு சில வீட்டில் இருக்கும், சில வீட்டில் இருக்காது. ஆனாலும் Varahiamman உடைய புகைப்படமோ விக்கிரகமோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய Ambal ஐ வராஹி அம்மனா பாவிச்சு நீங்கள் அந்த பூஜைகளை பண்ணலாம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சா விடியற் காலையில் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த வழிபாடு பண்ணுறேன். அப்போ வந்து கலந்துக்கிறது உங்களுக்கு சௌகரியம் இருக்காது. அதனால் மாலை வேளையில் ஆரத்தி எடுக்கக்கூடிய அந்த வேளையில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அண்ட் வந்து என்னுடைய contact number nine one five zero one double five double one four இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு என்னுடைய அட்ரஸ், லொக்கேஷன் இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக வந்து தாம்பூலம் வாங்கிக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு நீல கலரில் கருநீலத்தில் பச்சை வரணும், மீனாட்சி ஞாபகமாக பச்சை வரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து புடவை கட்டிகிட்டு இருக்கேன். இந்த புடவையில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே நடனம் ஆடக்கூடியவர்கள், வாத்தியம் இசைக்கக்கூடியவர்கள்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ மங்களகரமாக வாத்தியங்கள் முழங்க Varahiamman ஐ நம்ம வரவேற்கணும் அப்படிங்கிற தொனியில தான் இன்றைக்கி அமாவாசை பூஜைக்கு இப்படி ஒரு புடவை கட்டிகிட்டு இருக்கேன். கழுத்தில் போட்டுட்ருக்கிற இந்த நெக்லஸ் கூட கிளி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ காதில் போட்டுட்ருக்கிற அந்த ஜிமிக்கி கூட பச்சை நிறத்தில் இருக்கணும். அண்டு கைகள்லேயும் இந்த சாரிக்கு மேட்சிங்கான இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். ரொம்ப பெருசாக இந்த வளையல் வந்து த்ரெட்லேயும் ப கண்ணாடி வளையலும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். எனக்கு பெருசாக அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் ரொம்ப கிடையாது, இருந்தாலும் பச்சை வரணும், அது மட்டும்தான் ஒரு இன்டென்ஷனாக இன்றைக்கி வந்து மீனாட்சியின் ஞாபகமாக இதெல்லாம் இருக்கிற மாதிரி தீம் சாரி நான் சூஸ் பண்ணி கட்டிகிட்ருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.